வணக்கம். தலைப்புச் செய்திகள். இது அருள்மிக்க ஒரு நாள். இன்றுதான் ஹீரா குகையில் இறுதி தூதர் முகமது நபி அவர்களுக்கு முதல் வேத வெளிப்பாடு இறக்கப்பட்டது. நூசுல் அல் குரானின் ஒரு முக்கியமான நிகழ்வை ஒன்றாக நினைவு கூறும் வாய்ப்பு நமக்கு வழங்கிய இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். ஓதுவீராக என்ற திரு அர் குரானின் முதல் வசனம் அறிவை அடிப்படையாக கொண்ட ஒரு சகாப்தத்தின் தொடக்க புள்ளி என்று பிரதமர் தனது நூசுல் குரான் வாழ்த்து செய்தியில் கூறினார். தேசிய உயர்கல்வி கடனுதவி திட்டம் PTPTN கல்வி கடனை திருப்பி செலுத்துவதை அதிகரிக்க கடன் பெற்றவர்கள் அதனை திருப்பி செலுத்த பயண கட்டுப்பாடுகளை மீண்டும் அறிமுகப்படுத்துவது குறித்து அரசாங்கம் இன்னும் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றாலும் PTPTN கடனை வசூலிப்பதற்கான அணுகுமுறைகளை அரசாங்கம் முழுமையாக ஆராய்வதாக உயர்கல்வி அமைச்சர் Datuk Seri doctor Zambry Abdul Kadir தெரிவித்தார். 2021 முதல் கடந்த ஆண்டு நவம்பர் வரை வன்முறை குற்றங்கள், கொள்ளைகள், திருட்டுகள், கொலைகள், பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் பிற குற்ற செயல்களில் ஈடுபட்டதற்காக பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மொத்தம் 9684 வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டனர். இந்தோனேசியா, மியன்மார், பங்களாதேஷ், பிலிப்பைன்ஸ், பாகிஸ்தானைச் சேர்ந்த வெளிநாட்டினர் நாட்டில் அதிக குற்ற விகிதங்களை கொண்டவர்களில் அடங்குவர் என்று காவல்துறை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் தெரிவித்தார். லாரிகள், பேருந்துகள் உள்ளிட்ட கனரக வாகனங்கள் இனி நெடுஞ்சாலைகளில் வலதுபுற பாதையை பயன்படுத்த அனுமதிக்கப்படாது. மேலும் முந்தி செல்லும் போது தவிர இடதுபுற பாதையில்தான் அவர்கள் செல்ல வேண்டும். வணிக வாகனங்கள், குறிப்பாக லாரிகள், பேருந்துகளுக்கான கடுமையான விதிமுறைகளின் ஒரு பகுதியாக போக்குவரத்து அமைச்சகம் MOT அமல்படுத்தவுள்ள 5 புதிய நடவடிக்கைகளில் இதுவும் ஒன்றாகும். தொகுதி மறுசீரமைப்பு குறித்து விவாதிக்க அனுமதி மறுத்ததை அடுத்து மக்களவையில் இருந்து திமுக எம்பிக்கள் வெளிநடப்பு செய்தனர். இதுகுறித்து விவாதிக்க அவைத்தலைவர் ஓம் பிர்லா அனுமதி மறுத்ததால் திமுக எம்பிக்கள் மக்களவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயமாக நடைபெறும் என்றும் அதனை நாங்கள் நடத்தி காட்டுவோம் என்றும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். தெலுங்கானா மாநிலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை அதிகரிக்கும் மசோதாவை சட்டப்பேரவையில் நேற்று நிறைவேற்றினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மியன்மாரில் உள்ள மோசடி நிலையங்களிலிருந்து மீட்கப்பட்ட 500க்கும் அதிகமான இந்தோனேசியர்கள் விரைவில் தாயகம் திரும்பவிருக்கின்றனர். அவர்கள் தாய்லாந்து வழியாக அழைத்து வரப்படுவர் என்று இந்தோனேசிய மூத்த அதிகாரி கூறினார். இன்று 400 பேரும் நாளை 150 பேரும் அழைத்து வரப்படுவர் என்று அவர் சொன்னார். மியன்மார் எல்லையில் இணைய மோசடி நிலையங்கள் செயல்படுகின்றன. ஒரு குழந்தை பெற்றுக்கொள்ளும் தாய்க்கு 30 வயது வரையிலும் 2 அல்லது அதற்கும் மேற்பட்ட குழந்தைகளை பெற்றுக்கொள்ளும் பெண்களுக்கு ஆயுள் முழுவதும் வருமான வரி விலக்கு அறிவிக்கப்படும் என்று ஹங்கேரி நாட்டு பிரதமர் விக்டர் ஆர்பன் தெரிவித்துள்ளார். சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து டிராகன் விண்கலம் வெற்றிகரமாக பிரிந்து பூமியை நோக்கி பயணிக்க தொடங்கியுள்ளது. இந்திய வம்சாவளியினரான அமெரிக்க விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் கடந்த ஜூன் 5ஆம் தேதி ஒரு வார பயணமாக சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்திற்கு சென்றனர். மலையாளத்தில் முன்னணி நடிகராக இருக்கும் மம்முட்டி மற்ற மொழிகளிலும் நடித்து வருகிறார். நடிகர் மம்முட்டிக்கு புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் படப்பிடிப்பிலிருந்து அவர் விலகி இருப்பதாகவும் செய்திகள் பரவியது. இந்நிலையில் இத்தகவலை மம்முட்டி தரப்பு மறுத்துள்ளது. அந்த செய்திகள் உண்மையில்லை. ரமலான் நோன்பு இருப்பதால் மம்முட்டி விடுமுறையில் இருக்கிறார், படப்பிடிப்பில் பங்கேற்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க பாடகியான லேடி காகா இசை நிகழ்ச்சிக்கு நுழைவுச்சீட்டை வாங்க 1 மில்லியனுக்கும் அதிகமானோர் காத்திருந்தனர். சிங்கப்பூரில் மே மாதம் நடக்கவிருக்கும் நிகழ்ச்சிக்கு இன்று முதல் நுழைவுச்சீட்டுகளை வாங்கலாம் என்று அறிவிக்கப்பட்டது. இணைய வர்த்தக தளங்களில் VIP நுழைவுச்சீட்டுகள் 2700 வெள்ளிக்கும் அதிகமான விலையில் விற்கப்படுவதை காண முடிகிறது. லேடி காகா மே மாதம் 18, 19, 21, 24 ஆகிய தேதிகளில் சிங்கப்பூர் தேசிய அரங்கில் நிகழ்ச்சி நடத்துவார். IPL T20 cricket திருவிழா வரும் 22ஆம் தேதி தொடங்குகிறது. இதில் 5 முறை சாம்பியனான சென்னை சூப்பர் கிங்ஸ் தனது முதல் ஆட்டத்தில் 23ஆம் தேதி சமபலம் பொருந்திய மும்பை இந்தியன்ஸ் அணியை சந்திக்கிறது. இந்த ஆட்டம் சென்னையில் நடைபெறுகிறது. இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனை நாளை காலை 10:15 மணிக்கு தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.